Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோலாம் பார்த்துட்டு சில பேர் வந்து கருத்துக்களை பதிவிடுகிறார்கள். அல்மாவில் ஒரு பல்பொடி தயாரிக்கிறாங்க. ஒருத்தர் கேட்டிருக்காரு, அதை வந்து பயன்படுத்தினா வந்து பல் அசையாமல் இருக்குமா, ஈறுகள்லாம் பலப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஈறுகளெல்லாம் வந்து பலப்படணும்னா தோற்பு சுவையுள்ள உணவுகள் சரியாக சாப்பிட வேண்டும். உடம்புல சத்து இல்லைன்னா எந்த பல்பொடியில் பல் விளக்குனாலும் ஈரில் ரத்தம் வரும். ஈரில் ரத்தம் வந்தாவே உடம்புல சத்து இல்லைன்னு அர்த்தம். பல் விளக்கும்போது ஈரில் ரத்தம் வரவே கூடாது. அது almaa பல்பொடியில் வளர்க்குறாலும் சரி, இல்லை வந்து வேறு எந்த பல்பொடியில் வளர்க்குறாலும் சரி. almaa பல்பொடியில் பல் விளக்கச் சொல்வது என்பது உமிழ்நீரை சுத்தப்படுத்துவதற்காக. பல்லில் வரக்கூடிய 72 வியாதிகளை தடுக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது. ஆடுற பல் அப்படியே சரியாக நின்றுடுமானா நிற்காது. சொத்த பல் சரியாயிருமானா சரியாகாது. சொத்த பல்லுலாம் நீங்கள் வந்து பல் மருத்துவர்கிட்ட போய் பல்லை வந்து எடுத்து தான் ஆகணும். இந்த பல்பொடியில் பல் விளக்கும்போது கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்று பார்க்கும் பொழுது கருவளையம் போகிறது, மங்கு போகிறது, முடி உதிர்வது தடுக்கப்படுகிறது என்றெல்லாம் சொன்னால் உமிழ்நீர் சுத்தப்படுகிறது. இந்த உமிழ்நீர் என்பது தான் மிக முக்கியம். இந்த உமிழ்நீரை சுத்தப்படுத்துவதால் தான் இவ்வளவும் சரியாகிறது, செரிமானம் கூட சரியாகிறது. காரணம், நாம் உண்ணக்கூடிய உணவுகள் செரிக்க வேண்டும் என்று சொன்னால் வாயில் ஊறக்கூடிய உமிழ்நீர் வந்து நிறைய சுரக்க வேண்டும். அது வந்து சுத்தமாக இருக்க வேண்டும். அதனால் almaa பல்பொடியில் பல் விளக்கினால் ஈறுகள் கண்டிப்பாக பலமாகும், பல் சுத்தமாகும். அதைவிட மேலாக உமிழ்நீர் நன்றாக சுத்தமாக இருக்கும். உமிழ்நீர் சுத்தமானாலே நாம் உண்ணக்கூடிய உணவுகள் முழுமையாக செரிக்கும்.